வரலாற்றில் முதல் முறையாக செஸ் உலக தரவரிசையில் நான்கு இந்தியர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். செஸ் வீரர்களுக்கான உலக தர வரிசையில் டாப் டென் இடங்களில் நாலு இந்திய வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடம் பெற்றிருக்காங்க. அதில் மூணு பேர் தமிழர்கள். அந்த நாலு பேர் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். குகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. பிரக்ஞானந்தா வந்து ஆறாவது இடத்துல இருக்காங்க. அரவிந்த் சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. அப்புறம் தெலங்கானாவை சார்ந்த அர்ஜுன் எரிகாய்சி வந்து பார்த்தீங்கன்னா டாப் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ குகேஷ் அஞ்சாவது இடம், பிரக்ஞானந்தா ஆறாவது இடம், சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம். இவங்க நாலு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள். முதல்ல சொன்ன குகேஷ், பிரக்ஞானந்தா, அரவிந்த் சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆளுங்க. சரிங்களா? ஸோ உலகத்தர வரிசையில் செஸ்ஸில் உலகத்தர வரிசையில் டாப் டென் இடங்களில் நான்கு இந்திய வீரர்கள் இருக்கிறது. இதுதான் வரலாற்றில் முதன்முறை.